ஏய் வேணாம்மா,
உன்னை பாசமா தானே கூப்பிடுறேன்.
பொச்சு காப்புகா.
அதுலயா காப்பி போடுறாங்க?
நீ என்னை பாசமாக ஆக்க, நீ அவ என்னை மாசமா கூட ஆக்குவியான்.
யார? நீ சனியாவ.
நீ நீ
மூக்கு சளிகா.
சீ கருமம். அட பேசுடா.
போ
அண்ணே தங்கப்பாண்டி தானே ஏறி வர்றியா? தலைவா தலைவா வா தலை வா தலை தலை தலைவா. இந்த குறை கண்ணில் அடிக்க போது இந்த மசுரு பிதுக்கு மருந்து கேட்க போறேன், அறைய போறேன். வாடா
போடா,
வாடா
நீ போடா.
வா வா, உனக்கு சின்ன கப்ளிங்க வாங்கி தரேன் வாங்க. சுச்சு சுச்சு என் அம்மா குட்டி, என் குண்டம்மா, என் சூச்சு சூச்சு.
ஏன் பெரிய என்னது? ஏன் என்ன வார்த்தை சொன்ன?
குண்டா வேண்டாமா, நீ உனக்கு வேறதான் காதல கேட்கும்.
2 நாளா சளியில காது அடைச்சிருக்குங்க.
நன்றி சொல்லு.
ஏ நீ போ அவன் சொல்ற.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நன்றி சொல்ல உனக்கு.
இந்த ஒத்த துண்டை போட்டு அவ ஏதோ 9 அடி அடிச்சு. ஏய் நீ ஒண்ணுதான் பத்துமா என்னை போட்டு இந்த பாடு ஒருத்தர் தூத்துக்குடி கொத்தன்னாரு
இதுக்கு தானே கம்பு கூட்டு மசுரை கிளச்சி விட்டு அரைஞ்சேன். நன்றி சொல்லு ப்ரோ.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே.
அடாடா
ஆனா நீ பாடும் போது
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
நீங்க ரெண்டும் செய்யுங்க, எனக்கு ஒரு வீடியோ கொடுங்க ஸ்டேட்டஸ் வைக்க.
எனக்கு கிறகமையா
ஐயோ
ஏ பிணைஞ்சு எடுக்கிறானே புருஷனா?
இல்லைங்க, இதை போய் புருஷனா வச்சிருந்தா நான் கிறண்ட காலத்து சாக வேண்டியது.
ஏ அப்படி ஒண்ணு நினைக்காத தாயி, புருஷனா இருந்தா வா, அந்த கேட்டு
10%.
கதவுலயே காத்து கிடப்பேன், நாய் மாதிரி காத்து கிடப்பேன்.
ஆனா ஒரு வகையில அதுவும் உண்மைதான். நல்லா படிச்சவனை கல்யாணம் பண்றது மாதிரி உங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் எங்கிட்ட வேணாலும் சுத்தலாம்.
நீ வாடி சுத்திக்கிட்டே இருக்கலாம்.
உன் முகலை இதை பாரு, நன்றி சொல்லியாமது
நீ எவ்வளவு நேரம் தான் இதை சொல்ல முடியல தெரியல. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் எங்கள் எல்லாம் ரசிப்பதற்காக வெகு தொலைவில் இருந்து வந்திருக்கக்கூடிய எனது உயிர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றியான வணக்கம்.
பொன்னாடை